வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். ஒரு வேலையை செய்ய தொடங்கும் போது வேகமாக செய்கிறோம். வேகமாக செய்வது தவறா என்றால் நிச்சயம் இல்லை. வேகமாக செய்கிறோம் என்கின்ற பெயரில் தவறுகளை செய்துவிடக்கூடாது. வேகமாக செய்ய வேண்டும், அதே நேரத்தில் தவறு இல்லாமல் செய்ய வேண்டும். வேகமாக தகவல் அனுப்ப வேண்டும் என்று நினைத்து சில நேரங்களில் மிகப்பெரிய பிழையை இழைத்து விடுகிறவர்களும் உண்டு. ஒரே ஒரு ஐஃபன் இல்லாத காரணத்தால் பல நூறு கோடி ரூபாய் வீணானதை வரலாறு நமக்கு குறிப்பிடுகிறது. மேரைனர் என்கின்ற விண்கலத்தை நாசா 1962ஆம் ஆண்டு ஜூன் 22ஆம் தேதியன்று விண்வெளிக்கு அனுப்பியது. அதற்கான கணினி வாய்ப்பாடு அவசரத்தில் எழுதப்பட்டது. அதில் ஒரே ஒரு கோடு ஐஃபன் இல்லாத காரணத்தால் $80 மில்லியன் பணம் வீணாக போனது. கோபமும் அவசரமும் உடன் பிறப்புக்கள். கோபம் வருகிற போதெல்லாம் நாம் யோசிக்காமல் முடிவெடுத்து விடுகிறோம். இன்று மேலாண்மையில் கோபத்தை குறிப்பிடுவதை குறித்தே சில புத்தகங்கள் வந்துவிட்டன. உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் கோபம் அடைவது அழகாக இருக்க முடியாது. மகத்தான மனிதர்களின் இலக்கணம் அமைதி காப்பதும் சஞ்சலப்படாமல் நடந்து கொள்வதும் தான். கோபப்பட்டால் பல பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியாமல் இன்னும் அதிக சிக்கலை ஏற்படுத்திவிடும். அதனால் முடிந்த அளவுக்கு கோபம் வராமல் பார்த்து கொள்வதும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்வதும் அவசியம். கோபமாக இருக்கிற போது எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. கோபத்தை ஒத்தி போட்டால் நாம் எதற்காக கோபப்படுகிறோமோ அது தேவையில்லாத நிகழ்வு என்பதை அறிந்து கொள்ள முடியும். கோபமும் அவசரமும் உன்னதமான தகவல்களை தவறாக புரிந்து கொள்ள செய்யும் என்பதற்கு மாபெரும் எழுத்தாளன் டால்ஸ்டாய் ஒரு உருவக கதை ஒன்றை கூறுகிறார். ஜார்ஜ் மன்னன் வேட்டைக்கு போன போது அவனுடைய வளர்ப்பு ராஜாளி கழுகுடன் சென்றான். அவனுக்கு பிரியமான அந்த ராஜாளி கழுகு விடுவித்ததும் அது ஒரு முயலை தூக்கி கொண்டு வந்தது. ஜாருக்கு தாகம் எடுத்தது. அப்போது மலை அருகே ஓடிக்கொண்டிருந்த ஓடையில் தன் குவளையை நிரப்பி குடிப்பதற்கு வாயருகே கொண்டு சென்றான். அந்த ராஜாளி பறவை தன் சிறகுகளை அடித்து அந்த குவளையை தட்டிவிட்டது. இது 3-4 முறை நடக்க தாகத் தவிப்பில் ஏற்பட்ட குரோதத்தால், கோபத்தால், நான் தாகத்தோடு இருக்கிறேன், தண்ணீரை குவளையில் குடிக்க நினைக்கும் போது இந்த ராஜாளி கழுகு நம்மை தடுத்து விடுகிறதே என்ற ஆத்திரம் வந்தது. தொடர்ந்து இதே போல் செய்து கொண்டே இருக்க அந்த குரோதத்தால் மன்னன் அதை பிடித்து பாறையில் அடித்து கொன்றுவிட்டான். இன்னும் அதிகமாக தண்ணீரை தேடி அதன் மூலத்திற்கே சென்ற ஜாருடைய சிப்பாய்களில் ஒருவன் ஓடி வந்தான். இத்தண்ணீர் அருந்த ஏற்றதல்ல. இந்த தண்ணீர் ஊற்றில் ஒரு பாம்பு விஷத்தை உமிழ்ந்தது, நீரை விஷமாக்கி விட்டது. அதே பாம்பு அங்கு இறந்து கிடக்கிறது. பாம்பில் ஊறிய நீர் இந்த நீர். ராஜாளி உங்களை குடிக்க விடாமல் தடுத்தது நல்லதாய் போயிற்று என்றான் மன்னன். அது என் உயிரை காப்பாற்றியது, நானோ அதன் உயிரை பறித்து விட்டேன் என கண்ணீர் வடித்தான் அந்த மன்னன். மெரைனர் என்கின்ற விண்கலத்தை செலுத்தும் போது ஒரே ஒரு கோடு ஐப்பன் இல்லாத காரணத்தால் $80 மில்லியன் பணம் வீணாக போனது. மன்னனுடைய கோபத்தால் தன் வளர்ப்பு ராஜாளி பறவை இறந்து போனது. அவசரமும் கோபமும் ஆபத்தை உருவாக்குகிறது. நம்முடைய அவசரத்தாலும் கோபத்தாலும் நாம் பெற்றதை விட இழந்ததுதான் அதிகம்.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.